இதை விட்டு விட்டு கண்ட கண்டவனுக்கெல்லாம் அதிகாரத்தை கொடுத்து இப்ப நாம நடுத்தெருவில் நிக்கிறோம். இந்த சட்டம் நிறைவேறியதற்கு காரணம் பிஜேபி. துணை நின்றவர்கள் யார் யார் சிந்திச்சு பாருங்க. நம்மளால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் 39 பேர் திமுக கட்சிக்காரர். மக்களவையில் சட்டத்தை கொண்டாடும்போது எத்தனை பேர் ஓட்டு போட்டு வந்துட்டு? 22 பேர். மீதி 17 பேர் எங்க போகணும்? மீதி 17 பேர் எங்க போகணும்? சிந்திங்க அன்பான மக்களே. ஒரு மக்களவைங்கிறது 6 சட்டமன்ற தொகுதி. 6 சட்டமன்ற தொகுதிக்கு கிட்டத்தட்ட 15 லட்சம் வாக்காளர்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி எங்கடா போன சட்டம் பாராளுமன்றத்தில் இல்லாம? உனக்கு இந்த சட்டம் நிறைவேற்றும் போது அங்க இருந்து இதை எதிர்க்க உனக்கு திராணி இல்லையா? இல்லது உன்னுடைய திமுக அரசு களவாடி அரசு, நீ போகக்கூடாதுன்னு சொல்லிட்டானா? கண்டிப்பா சொல்லிருப்பான். ஏன்னா 39 பேர் இருக்கிற இடத்துல 22 பேர் எதிர்ப்பு ஓட்டு போடு, 17 பேர் போகாத. இதுதான் பிள்ளையும் கிள்ளணும் தொட்டிலும் ஆட்டணும். இப்படித்தான் நம்ம ஒவ்வொருத்தரும் ஏமாத்திட்டு இருக்கிறோம். அப்ப நாம போடக்கூடிய ஓட்டு யாருக்கு போடுறதுன்னு தயவு செய்து முடிவு பண்ணி போடுங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக வலியுறுத்துது. உங்களுக்கு சாராயத்தை கொண்டாந்து கொடுக்கல, பணத்தை கொண்டாந்து கொடுக்கல, ஆசை வார்த்தை காட்டல. உனக்கு 4% இட ஒதுக்கீடு தர, 3% ஒதுக்கீடு கொடுக்க சொல்லல. சீமான் சொல்றாரு, ஏய் இந்த நாடு இந்த வீடு என்னடா, வேற எவனா வந்து உனக்கு பங்கு போட சொல்றான், எனக்கு பங்கு போட நீ யாரு, நீ யாருன்னு கேட்கிறாரு. இந்த சிந்தனையை மனதில் வைங்க. திமுக அரசு நமக்கு எப்பவும் இந்த தமிழகத்திற்கு வந்து எப்பவும் துணை நிற்காது. அவன் அவனுடைய தேவைகளுக்காக யாரையும் வித்துட்டு போக தயாராயிட்டான். புரியுதுங்களா? அதே மாதிரிதான் அதிமுகவும் பாராளுமன்றத்தில் உறுப்பினர் இல்ல, ஆனா மக்களவையில 4 பேர் இருக்காங்கல்ல, அவங்க என்னையா பண்ணா, என்ன பண்ணா? சட்டம் 8ஆம் தேதி நிறைவேறியாச்சு, 14ஆம் தேதி கூட்டு போட்டாச்சு பிஜேபியோட. இவன் பின்னாடி வந்து நிப்பானா? மோடி சொல்றாரு, நாங்க கூட்டு போட்டது தமிழ் மக்களோட உரிமைகளை காப்பாத்துறதுக்கு. தமிழ் மக்களை திமுக அரசு டாஸ்மாக்ல 39,000 கோடி திருடி அடிச்சு போட்டான். மணல்ல ஊழல், கனிம வளத்துல ஊழல், கக்கூசுல ஊழல், இத்தனையும் பண்ணிட்டான். இதை காப்பாத்துறதுக்காக நான் கூட்டணி அமைச்சுக்கிறேன்னு சொல்றான். ஏன்னா டாஸ்மாக்ல அமலாக்கத்துறை வந்து ரைடு நடத்திட்டீங்களா, கண்டுபிடிச்சிட்டீங்க, 1000 கோடி ஊழல் கண்டுபிடிச்சிட்டீங்களா, அப்புறம் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிற? வெறும் 120 கோடிக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் தூக்கி உள்ள வச்சீல, உள்ள வச்சீல. ஏன் இந்த திருட்டு திராவிட கும்பலை உள்ள வைக்க மாட்டேங்கிற? ரெண்டு பேரும் அண்டர் கிரவுண்ட் வேலை பண்ணிக்கிறான், ரெண்டு பேரும் அண்டர் கிரவுண்ட் வேற. நீ கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து கனிம வளத்தை வெட்டி விழுங்கும் துறைமுகத்துக்கு கடத்துறது கூட நான் உங்களை கண்டுக்க மாட்டேன். வெறும் ரைடு மட்டும் நடத்துவேன், வெறும் ரைடு மட்டும் நடத்துவேன். இப்படி நாம அன்பு மக்களே, ஒவ்வொன்றும் நம்ம ஏமாந்துட்டு இருக்கிறோம். தயவு செய்து இந்த ஏமாற்றத்திலிருந்து நம்ம விடுபடணும். இங்குள்ள மக்களை பிரித்தாளக்கூடிய சூழ்நிலை நிறைவேற்றி இருக்கிறாங்க. பிஜேபி ஒரே கொள்கை, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே உணவு, ஒரே உடை. இந்த கோட்பாட்டில் கொண்டே நிக்கலாம், நினைச்சுக்கலாம், எனக்கு சொத்து பத்து இருக்கு வாழ்ந்தாலும் நினைச்சுக்கலாம். போன வாரத்திலேயே மேற்கு வங்காளத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் பெண் எம்பி ஒருத்தர் பேசிட்டாங்க. ஒருவேளை இந்த இந்தியாவை விட்டு முஸ்லிம்கள் விலக்கப்பட்டால் அடுத்தது இங்குள்ள எல்லாத்தையும் ஆரியம் சொல்றல, எல்லாத்தையும் இந்து இந்து சொல்றல, அடுத்து என்ன வரும் தெரியுமா? நீ வைசியன், நீ சத்திரியன், நீ சூத்திரன் அப்படின்னு பிரிப்பா பிரிப்பா பிரிப்பான்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்திலே அவங்க பேசிக்கிட்டாங்க. அதனால என் அன்பு மக்கள் புரிஞ்சுக்கணும், இதற்கு எல்லாம் ஒரே ஒரு நிவாரணம் தான், நீங்க போடுற ஓட்டு. இந்த பிள்ளைகள் தொடர்ச்சியாக 15 வருஷம் இந்த தமிழ் தேசிய களத்தில் மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி, அனைத்து மதங்களையும் ஒன்று திரட்டி தமிழர் என்ற உணர்வோடு வாருங்கள், உங்களது உரிமையை நாங்கள் பாதுகாக்கிறோம் என்று தொடர்ச்சியாக இந்த களத்தில் நிற்கிறோம். எதிர்வரக்கூடிய தேர்தலில் எங்களுக்கு முழுமையான முழு மனதோடு ஆதரவு கொடுத்து தமிழ் தேசியத்தையும் அண்ணன் சீமானையும் வெல்ல வையுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.